சுண்டி இழுக்கிற மாதிரி சுண்டக்காய் வத்தக்குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம் வாங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி டேஸ்ட்டாக சூப்பராக தாங்க இருக்கும். முதல்ல வந்து நம்ம தேவையான பொருட்களை நம்ம வறுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மேலே வர கொத்தமல்லி எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, காரத்துக்கு வந்து வரமிளகாய், அப்புறம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு எண்ணெய் விடாமே வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தனியாக எடுத்து ஆற வச்சுட்டு நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயை விட்டு கடலைப்பருப்பு, கடுகு எல்லாத்தையும் தாளிச்சிட்டு கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு சுண்டக்காய் வத்தலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொண்டக்கடலை நான் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி பழம் போட்டு நாட்டு சக்கரை லைட்டாக போட்டுருங்க. ஏன்னா நல்லா திரிச்சிட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பெருங்காயத்தூளையும் போட்டுட்டு நல்லா கிளறிட்டு புளிக்கரைச்சலை கெட்டியாக ஊற்றிட்டு நல்லா உப்பு போட்டு கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த வறுத்து வச்ச பொடி அதோட சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மறுபடியும் கொதிக்க விடுங்க. சூப்பரான சுண்டக்காய் வத்த குழம்பு ரெடி. நீங்களும்.